இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான கதை கொண்டு வந்திருக்கேன். சரி, கதைக்குள்ள போகலாமா? புதிதாக திருமணமான இளைஞன் ஒருவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப தயாராக இருந்தான். போகும்போது தனது தாயிடம், அம்மா, நான் எனது மாமியார் வீட்டிற்கு போய் வருகிறேன், நான் எப்போது திரும்பி வரட்டும் என்று கேட்டான். அதற்கு அவனது அம்மா, உனது முகம் எப்போது உனக்கு தெரிகிறதோ அப்போது நீ கிளம்பி வந்துவிடு என்று கூறினார். புது மாப்பிள்ளை தனது மாமியார் வீட்டிற்கு சென்றார். தனது மாப்பிள்ளையும் பெண்ணையும் பார்த்ததும் மாமியாருக்கு தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. தினம் தினம் புது புது பலகாரமாக செய்து போட்டார். மருமகன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நன்கு வக்கனையாக வாய்க்கு ருசியாக சாப்பாடு கிடைக்க தன் ஊர் நினைப்பே வரவில்லை அவனுக்கு. மாமியாரும் இதோ இன்று ஊருக்கு கிளம்பி விடுவார், நாளை கிளம்புவார் என்று நினைத்தார். ஆனால் அவர் நினைப்பு பொய்த்து போனது. எத்தனை நாளைக்குத்தான் வகை வகையாக சமைத்து போட முடியும்? எனவே சாப்பாட்டில் முதலில் இனிப்பு வகைகள் குறைக்கப்பட்டது. ஆனால் மருமகன் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நன்கு சாப்பாடு சாப்பிட்டான். அடுத்த சில நாட்களில் சாப்பாட்டில் இருந்த கூட்டு வகையரா குறைந்தது. அப்போதும் மருமகன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்த சில நாட்களில் பொரியல் குறைந்தது. அதையும் மருமகன் பெரிதும் எடுத்துக்கொள்ளவில்லை. மாமியாரும் பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு சாப்பாட்டிலிருந்து ரசத்தை நீக்கினார். அப்போதும் மருமகன் அசைந்து கொடுக்கவில்லையே. அடுத்து சாம்பார் மோர் மட்டுமே பரிமாறப்பட்டது. அதற்கும் மருமகன் ஒன்றும் கூறவில்லை. அடுத்து வந்த நாட்களில் சாப்பாட்டில் சாம்பார் மாயமானது. இந்நிலையில் ஒரு நாள் ஒரு பாத்திரத்தில் சிறிது கஞ்சி கொண்டு வந்து வைத்தார் மாமியார். மருமகனும் ஏதோ புதிய ஐட்டமாக இருக்கும் என்று எண்ணி பாத்திரத்தில் என்ன உள்ளது என்று பார்க்க குனிந்தான். அதை பார்த்து அவனுக்கு அந்த பாத்திரத்தில் கஞ்சி காய்ச்சி வைக்கப்பட்டிருந்தது. அதில் அவன் முகம் தெரிந்தது. அப்போதுதான் அவனுக்கு அவன் தாயார் கூறிய வார்த்தை நினைவுக்கு வந்தது. இதென்ன, இதில் நமது முகம் தெரிகிறது, முகம் தெரிந்தால் வந்துவிடு என்று தாயார் கூறியது இதைத்தானோ என்று எண்ணி உடனே ஊருக்கு கிளம்பிவிட்டார் மருமகன். விருந்தும் மருந்தும் 3 நாள்தான். மனிதர்கள் வாழ்விலும் இப்படித்தான். குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், அலுவலகத்தில், சமூகத்தில் தங்கள் எல்லை எதுவரை என்பதை உணர்ந்து அளவாக அடியெடுத்து வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். இல்லை என்றால் இந்த மருமகன் மாதிரி அவமானப்பட்டு தான் வர வேண்டும். என்னங்க இந்த கதை எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்குல்ல? சரிங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.